ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். தீராத வயிற்று வலி நீங்குவதற்கான ஒரு pathigam. இதை பாராயணம் செய்ய செய்ய நம்ம வயிற்று வலி, குடல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோயும், காமால நோய் முதலியவை இது தீரும். கண்டிப்பாக நம்பிக்கையோட பாராயணம் பண்ணலாம். இது எல்லாமே உங்களுக்கு திருமுறையில் சிறப்பு மலரில் கிடைக்கும். இது வந்து பாடலாகவும் யூடியூப்பில் வந்துட்டுருக்கு. இதை போட்டு கேட்டாவே போதுங்க, எப்பேற்பட்ட வயிற்று வலியும் தீரும். இதோட இறைவர் வந்து திருவதிகை வீரட்டம், இறைவர் வந்து வீரட்டேஸ்வரர், இறைவி வந்து திரிபுர சுந்தரி. சமணத்தை தழுவியிருந்த திருநாவுக்கரச பெருமான் சைவத்தை தழுவணும்னு அவர் சகோதரி திலகவதியார் வந்து சிவபெருமானை வேண்டினார். சிவபெருமான் திருவருளால் திருநாவுக்கரசருக்கு என்னாச்சு, அன்னைக்கே சூளை நோய், அதாவது வயிற்று வலி அவருக்கு ஏற்பட்டது. இந்த நோயோட கடுமையில் அவர் ரொம்ப வருத்தப்பட்டார் திருநாவுக்கரசர். தன்னோட அக்கா கிட்ட சொல்லி சகோதரி கிட்ட கூற இருவரும் வந்து திருவருதிகை கோயிலுக்கு சென்றனர். அங்கு திருநாவுக்கரசர் வந்து இப்பதிகத்தை பாட அவருடைய வயிற்று வலி நோய் நீங்கியது, அதாவது சூளை நோய் நீங்கியது. திருநாவுக்கரசர் பாடிய முதல் திருப்பதிகம் இதுவே என கருதப்படுகிறது. இப்பதிகத்தை நாம் பாராயணம் செய்து வர வயிற்று வலி நோய் அனைத்தும் குணமாகும் என்பது திண்ணம். வாங்க பதிகத்துக்குள்ள போயிடலாம். கூற்று ஆயினவாறு விளக்கிலர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவு பகலும் பிரியாது வணங்குவன். எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றின் அகப்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிக்கை கெடிலே வீரட்டானத்து உரை அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாது ஒருபோதும் இருந்து அறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டு அறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துரத்து சுரந்து கரந்தும் இடிர் அஞ்சேலும் எண்ணீர் அதிக்கை கெடிலே வீரட்டானத்து உரை அம்மானே. பணிந்தாரென பாவங்கள் பாற்ற வல்லீர் படுவெண் தலையில் பலி கொண்டு உழல்வீர். துணிந்தே உமக்கு ஆட்செய்து வாழல் உற்றால் சுடுகின்றது சூளை தவிர்த்து அருளீர். பிணிந்தார் பொடி கொண்டு மெய் பூச வல்லீர் பெற்றம் ஏற்று உகந்தீர் சுற்றம் வெண்தலை கொண்டு அணிந்தேர் அடிக்கேல் அதிக்கை கெடிலே வீரட்டானத்து உரை அம்மானே. முன்னம் அடியேன் அறியாமை நான் முனிந்து என்னை நலிந்து முடக்கிட பின்னை அடியேன் உமக்கு ஆளும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்து அருளீர். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பது அன்றோ தலை ஆயவர் தம் கடன் ஆவதுதான். அன்னம் நடையார் அதிக்கை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. காத்து ஆள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீத்த ஆய கயம்புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றும் அறியேன். வார்த்தை இது ஒப்பது கேட்டு அறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தான் புனலார் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. சலம் பூவோடு தூபம் மறந்து அறியேன். தமிழோடு இசைப்பாடல் மறந்து அறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்து அறியேன். உன்னாமம் என்னாவில் மறந்து அறியேன். உழந்தார் தலையில் பலி கொண்டு உழல்வாய். உடலுள் உரு சோலை தவிர்த்து அருளாய். அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. உயர்ந்தேன் மன வாழ்க்கையும் ஒன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால் வயந்தே உமக்கு ஆட்செய்து வாழல் உற்றல். வலிக்கின்றது சூளை நோய் தவிர்த்து அருளீர். பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டிய அறுத்து ஈட்டிட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. வலித்தேன் மன வாழ்க்கை மகிழ்ந்த அடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இல்லாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை. சங்க வெண்குழை காதுடைய எம்பெருமான் கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. பொன் போல மிளிர்வது ஒரு மேனியினர் புரிப்புண் சடையிர் மெலியும் பிறையிர் துன்பே கவலை பிணி என்று இவற்றை நணுக்காமல் துறந்தும் கறந்தும் இடிர். என் போலிகள் உம்மை இனி தெளியார். அடியார் படுவது இதுவே ஆகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. போர்த்தாய் அங்கு ஒரு ஆனையின் ஈரிரு தோள் புறங்காடு அரங்கா நடமாட வல்லாய். ஆர்த்தான் அரக்கன் தனை மால்வரை கீழ் அடர்த்திட்டு அருள் செய்த அது கரத்தாய் வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விளக்கிடாய். ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை தினந்தோறும் பாராயணம் பண்ணி வர நம்மளோட தீராத வயிற்று வலி நீங்கும். இது திருநாவுக்கரசர் அருளிய திருப்பதிகம். நன்றி, வணக்கம்.